பிரியமான சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் இன்று நம்முடைய தியானத்திற்கு திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஒன்பதை எடுத்திருக்கின்றோம் முதலிலும் கடைசியிலும் என்று திருப்பாடல் ஆசிரியர் எழுதியிருக்கின்றார் சிறப்பான விதத்தில் திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஒன்பது யுத்தத்துக்கு பிறகு அரசரும் மக்களும் ஆண்டவருக்கு ஒரு புதிய பாடல் பாட வேண்டும் என்றும் அது இசையோடும் நடனத்தோடும் இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் பார்க்கின்றோம் பழைய ஏற்பாட்டில் ஒவ்வொரு வெற்றிக்குப் பிறகும் இஸ்ராயல் மக்கள் அதை பாடலாக பாடி ஆண்டவருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் பல இடங்களில் சிறப்பான விதத்தில் விடுதலை பயணத்தில் நாம் பார்க்கின்றோம் பிரியமான சகோதர சௌதியிலே இதோ வெற்றியை கொடுக்கக்கூடியவர் நம் ஆண்டவர் என்றால் அது மிகையாகாது சிறப்பான விதத்தில் இஸ்ரேல் மக்களை ராஜாக்கள் வழிநடத்தினாலும் அவர்களுக்கு முன்பாக நம் ஆண்டவர் முன்னின்று அவர்களை வழிநடத்துகிறார் அந்த யுத்தத்தில் வெற்றி கொடுக்கின்றார் ஆகையால் ராஜாவோடு இணைந்து நம் ஆண்டவருக்கு புகழ் பாட வேண்டும் என்று இந்த நாளில் திருப்பாடல் ஆசிரியர் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து வேண்டுகிறார் பிரியவான சகோதர சகுதிகளே இது நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ வெற்றிகள் எத்தனையோ நன்மைத்தனம் எத்தனையோ ஆசீர்வாதங்களை நாம் அன்றாடம் பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றோம் ஆனால் அந்த இஸ்ரேல் மக்களைப் போல ஆண்டவருக்கு புகழ்கீதம் பாடி ஆண்டவரே துதிக்க ஏன் நமக்குள் அச்சம் கலக்கம் பயம் அல்லது ஏன் நாம் நம்முடைய மனதில் இருக்கக்கூடியவரை நாம் வெளிப்படுத்த அஞ்சுகிறோம் கூச்சப்படுகிறோம் பிரியமான சகோதர சோழே ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் பெரிய பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம் ஒவ்வொருவருக்கும் நம் குடும்பத்தாருக்கும் அவர் செய்து கொண்டுதான் இருக்கின்றார் அப்படி இருக்க நாம் ஒருபோதும் எந்த ஒரு இன்றி வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் அவருடைய புகழை நாம் பாட வேண்டும் அவருக்கு இசைக்கருவிகளால் இசை மீட்ட வேண்டும் ஆலயத்திற்கு வருகின்றோம் அந்த பாடகர் குறியோடு இணைந்து நாம் பாடுகின்றோமா அல்லது புத்தகம் இருந்தாலும் கூட அல்லது அந்த பாடல் தெரிந்தாலும் கூட அமைதி விட்டு ஒரு பார்வையாளராக இருக்கின்றமை தவிர நாம் முழுமையாக பங்கேற்பதில்லை ஆண்டவரை துதிப்பதில்லை ஆண்டவர் நாம் புகழ்கீதம் பாட வேண்டும் அதுவும் மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவரை போற்ற வேண்டுமே தவிர இது கடமைக்காக பாட வேண்டும் அல்லது வந்துவிட்டேன் அல்லது இப்படித்தான் என்ற ஒரு நிலை ஒருபோதும் இருக்கக்கூடாது பிரியமான சகோதர சோழே சிறப்பான விதத்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு பாடக்கூடிய ஆற்றல் மிகவும் அதிகமாகவே உள்ளது ஏனென்றால் நாம் சிறுவயதில் இருந்தே பாட கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம் மறைக்கேள்வி வகுப்புகள் வழியாக அல்லது நம்முடைய பாடற் வழியாக பலதரப்பட்ட குழுக்களாக பிரித்து ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது பாடத் தெரியாத நபர் யாராவது உண்டா நாம் பாடுவதில்லை அதற்கு முயற்சி எடுப்பதில்லை என்பதுதான் பிரியமான சகோதர சோழே இன்று வெறுமனே ஆண்டவரை போற்ற வேண்டும் புகழ வேண்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறவில்லை ஆண்டவர் செய்த நன்மையையும் வெற்றியையும் மற்றும் அவர் நம்மோடு உடனிருந்து பயணிக்கின்றார் எவ்வளவு பெரிய போராட்டங்களாக இருந்தாலும் சவால்களாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் இன்னல்களாக இருந்தாலும் இடர்பாடுகளாக இருந்தாலும் மன உளைச்சலாக இருந்தாலும் பலதரப்பட்ட நிலையில அவர் நம்மோடு உடனிருந்து நமக்காக போரிடக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் நம்மோடு இருக்கின்றார் அவருடைய புகழை பாடுகின்ற போது அல்லது அவரை துதிக்கின்ற போது கண்டிப்பாக நிச்சயமாக அவர் இன்னும் அதிகமான ஆசிர்வாதத்தை நம்மேல் பொழிவார் அன்று இஸ்ரேல் மக்கள் அந்த வெற்றியை அவர்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடினார்கள் அந்த வெற்றியை அவர்கள் நல்ல மனதோடு ஆண்டவருக்கு புகழ் கீதம் பாடினார்கள் ஆடினார்கள் இசை மீட்டார்கள் ஆகையால் ஆண்டவர் அவர்களோடு மகிழ்ந்தார் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் சந்தோஷப்பட வேண்டும் ஆண்டவர் நம்மை நினைத்து மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் என்றால் வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் அவருக்கு புகழ் கீதம் பாட இந்த நாளில் நாளில ஆசிரோடு இணைந்து நாம் ஜிப்போமா பிரலோகத்தந்தே இறைவா இந்த உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே இதோ திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒம்போதில் அந்த யுத்தத்துக்கு சென்ற அரசர்களும் மக்களும் நீர் கொடுத்த வெற்றியை நினைத்து பார்த்து நன்றி கூறுகிறார்களே அப்பா தகப்பனே எங்க வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில எத்தனை வெற்றி எத்தனையோ போராட்டங்கள் சவால்கள் பிரச்சனை கஷ்டம் நஷ்டம் அத்தனை இருந்தே எங்களை மீட்டெடுத்தீர் இந்த நாளில் உமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம் அப்பா நீ இன்றி ஒன்றும் அசையாது இதோ இந்த நாளில் நாங்கள் தொடங்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் வாழ்விலும் படிப்பிலும் பயணத்திலும் தொழிலிலும் நீ உடனிருந்து எங்களுக்கு அப்படிப்பட்ட வெற்றியை கொடுக்கும்படியாக எங்கள் இயேசு கிறிசுவினை நாமத்தில் ஜபிக்கிறோம் பிதாவே ஆமே